நீரா அது எப்பொழுதும் ஜீவனோடு அங்க வாழ்ந்துருக்கிறாங்களாம் ஆண்டோட பிள்ளைங்க. யாரு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்று அவரை நம்பி வாழ்ந்து போற பிள்ளைகளுக்கு அந்த கிள- அந்த சிலாக்கியம் கிடைக்குதாம். அந்த ஆத்து மக்களெல்லாம் போய் அந்த தண்ணீர் குடிக்கும் போது, ஏசப்பா போய் தண்ணி குடிக்கும் போது இந்த ஆத்து மக்கள் எல்லாம் மந்தியா போய் அப்படியே குடிக்குங்களாம். குடிக்கும்போது அந்த நேரத்துல பூமியில இறங்கி வருவாராம். அவருடைய பிள்ளைங்க எங்கெங்க இருக்கிறாங்க, முதிர்ச்சி அடைஞ்ச பிள்ளைங்க எங்கெங்க இருக்கிறாங்க, இல்ல விசுவாசிகளா, சின்ன பிள்ளைகளா, வாலிப பிள்ளைகளா, எதுக்காக ஜெபிக்கிறாங்கன்னு அங்கங்கெல்லாம் போய் பேசுவாராம். அவர் மேல அன்பா இருக்கிற ஜனங்களாண்ட பேசுவாராம். அப்படி இருந்தா அப்புறம் வந்து அங்க ஒரு ரோடு அப்படி போகுமா. இப்ப மரியாதை கூட சொல்லல, பட்டணத்தின் வீதியெல்லாம் சுத்த குணம்னு அந்த காலத்துல பாட்டு அடிக்கிறாங்கல்ல பாடல்ல, அதை போல அந்த தரையெல்லாம் சுத்த பொண்ணாதான் இருக்குதான். அங்க ரோடு போதான். அது எல்லாரும் அந்த பளபளப்பாக்கிறத ஜொலிக்குமாங்க, எல்லாரும் அதை பாக்குறாங்க சொல்லிட்டு மங்களாக்கி விட்டாராம். அலையிலே சொல்லுமா, அந்த தரையை மங்களாக்கி விட்டாராம். அதை அந்த அவர் வந்து அதை பொறுப்பட்டே இல்லை, அந்த இடத்துல மங்களாக்கி விட்டாராம். அங்க ரோடு போதான், ரோடு போகும். நம்ம ஆண்டரை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஆவிக்கு ஜீவிதத்துல வந்தாங்களே இவங்க என்னத்தான் கண்டாங்க, இவங்க போறது வரதெல்லாம் சும்மாக்கிறது, சக்தி அறியாது, இயேசு பத்தி தெரியாது, சர்ச்சைக்கு வராது, இதுக்கெல்லாம் போயிட்டு திடீர்னு போதுங்களே, அதை கேட்டு உட்காந்துக்கிறிய. ஆவிக்குரியது யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியத்தை சொல்லிக்கிறாரு. அதை நீ சொல்லணும், சொன்னா தான் அவங்களை நீ பீட் பண்ண முடியுன்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஒரு ரோடு ஒண்ணு போகுது, அப்ப ஜீசஸ் கடந்து போறாராம். அப்ப ஜனங்களும் அங்கங்க அப்படியே பார்ப்பாங்களாம், வானத்துலலாம் ஜனங்க பா- பார்ப்பாங்களாம். அ- அவர் நடந்து போறாராம். சில பேரு குருத்தோலை பிடிச்சி அவர் பின்னாலேயே போறாங்களாம். அந்த குருத்தோலை தங்கத்துல இருக்குதான். அந்த குருத்தோலை தொங்குதுல, இலை மாதிரி தொங்குதுல, அது தங்கத்திலே இருக்குதான். அதை எடுத்து அங்கே லைனாக அங்கே நட்டு வச்சிருவாங்களாம். அப்பப்போ அவர் அந்த சில பேர் குருத்தோலை பிடிச்சி போறவங்க அங்கே இருக்கிறாங்களாம். ஆண்டு முன்னால் நடந்து போவார். அது இங்கே எல்லாம் அந்த ஆவிகள் எல்லாம் ஆத்தவங்க அந்த ஆவி ஆத்மா நம்ம தான் அப்படியே பார்ப்போம், சந்தோஷமா இருக்குமா. அப்புறம் வந்து இன்னொரு கட்டம் கட்டமா இருக்குது. அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு இதெல்லாம் அங்கே வச்சிருக்கிறார் ஆண்டவர். பிற்பாட்டுக்கு வந்து கர்த்தருடைய பரிசு அந்த மைமுட்டாட்டம். அப்புறம் வந்து ஆஹ், ஆண்டவர் வந்து ரொம்ப அற்புதமான வார்த்தையெல்லாம் சொன்னாரு. அது ரொம்ப கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதான் அந்த ஜீவ விருட்சத்தின் மரம் இருந்த அது என்னன்னா சின்ன சின்னதா அப்படியே அப்படியே கோல்டு கலர்ல சின்ன சின்னதா மாங்காய் வடியில அது இருக்குமா, அது தொ- இருக்குமா. மாதந்தோறும் புது கனிகளை அது கொடுக்குமா. அப்ப அதை அதில் கனியில ஒன்று எடுத்து சாப்பிடுவாங்களாம். ஒன்று எடுத்து சாப்பிட்ட போதும் அப்படியே ஜீவ விருட்சம், அந்த அந்த ஜீவ விருட்சம் அப்படியே சக்தி பலனால் வருமா. அப்ப அதை சாப்பிட்டு அந்த தண்ணீர் குடிப்பாங்க ஒவ்வொரு நேரத்துல. ஆனா தினந்தோறும் அந்த ஜீவ தண்ணீரை ஆண்டவர் அப்படி அப்படி அள்ளி குடிக்கும்போது அவர் போய் சிங்காசனத்தை விட்டு போய் அள்ளி அதை குடிக்கும்போது இந்த ஜனங்கள்லாம் அப்படியே எழுந்து மந்தியா போய் இந்த ஆத்து மக்கள் எல்லாம் குடிக்குமா, அப்படியே காவா மாதிரியே இருக்குமா. அவ்வளோ ஜனங்க இருக்கிறாங்களாங்க. அதை மொண்டு மொண்டு எல்லாம் அப்படியே குடிக்க ஆரம்பிப்பாங்களாம். அத்தடி பசம்மை உண்டாட்டம். அப்புறம் வந்து சில இதெல்லாம் சொன்னாரு, சில பேர் ஆத்த மக்கள் சாந்தி அடைஞ்சிட்டு இருக்கிறாங்களாம், சில பேர் ஓடின்னு ஓடின்னு இருக்கிறாங்களாம். இந்த சபையில இருக்கிற கூட அநேக வருடங்களான சாந்தி அடைஞ்சிருவாங்களாம். அப்போ ஒரு முறை ஆண்டவர் சொன்னாரு, உங்க அம்மா இன்னும் ஓடினே இருக்கிறாங்க, அவங்க ஊழியம் வாங்கியிருந்தது, அப்ப ஆனா நீங்க ஊழியம் செய்யட்டுன்ட்டு அவங்கள அனுப்பி வச்சிட்டேன். கஷ்டமான சூழ்நிலை, உடம்பு சரியில்லை இருந்தாங்க அவங்க, அவங்க ஓடினே இருக்கிறாங்க. இப்ப சாந்தி அடைய வேண்டிய நேரம் வந்துருக்குது, நீங்க ஜெபிக்கணும். அப்பா நாங்க தலைமையில வச்சு ஜெபிக்கிறேன்னு ஆண்டவர் சத்தம் கேட்குது.
அங்க பரலோகத்துல பேச எனக்கு கேக்குது. நான் எழுந்து ஆண்டவரே ஆண்டவரே எங்க அம்மா வந்து சாந்தி அடையணுமா, அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கிறாங்களாமே, சந்தோஷம் ஓடி ஓடினுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தலைமையில கை வச்சு அவர் ஜெபிக்கிறான். தலைமையில ஜெபிச்சோடனே அந்த இடத்துல அப்படியே அப்படியே அமர்ந்துடுறாங்க. அப்படியே ஆத்தமா அதாவது சாந்தி அடைஞ்சாலும் அப்படியே லைனா அப்படியே உட்காந்துட்டு அப்படியே ஒரு ஒரு மகிழ்ச்சியா நித்திய ஜீவன், அதான் நித்திய ஜீவன், மகிழ்ச்சியோடு அப்படியே இருக்கிறாங்க. மேகங்கள் அப்படியே போயின்னு இருக்குமா, வந்துன்னு இருக்குமா, அப்படி இருக்கலாம். மேகங்கள் மூடி இருக்குமா, அதான் சாந்தி அடைஞ்சுதான். அப்படி கர்த்தர் வந்து அற்புதமா இருக்கிறாங்களா, அங்கெல்லாம் இருக்கிறாங்களாம். எங்க தம்பிங்களை குறித்து ஒரு சாட்சி சொன்னாரு, அது சொ அது நினைச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளுக்கு என்ன சந்தோஷமோ அது ஆவிக்குரியதுன்னு சொல்றாரு. உலக அதை பார்க்கும்போது எல்லாம் நிற்கிறாங்களாம். அதை ஜான்சன் ஒரு பக்கம் நிற்கிறாராம், அது பின்னால சில பேர் நிற்கிறாங்களாம். சின்ன தம்பி இருந்தாரு, அது இயேசு ஏற்றுக்கொண்டு வாங்கலாம் போய் அங்கே நின்று இருந்தாராம். போய் நேரம் பார்த்து கொடுக்குன்னு போய் சுத்திட்டு வரத்துக்கு அப்படி போயிட்டாராம். இங்க இருப்ப சுத்துறதா இதுக்குள்ள நாலு ஆத்மா போய் லைன்ல நின்றுச்சான். என்னடா இது நாலு பேர் முன்னால் வந்துக்கிறான்னு பாக்குறாங்களாம். அப்புறம் பின்னால் பார்த்தாக்கா அவரு உட்காந்து நின்னுங்கிறாராம். பின்னால் மஸ்டர் குமார் அவர் நின்னுங்கிறாராங்க லாஸ்ட்ல. அப்படியெல்லாம் அங்க இருக்குது. அதனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க வயசாயத்தான் மாட்டீங்க. உனக்கு ஒண்ணு இன்னும் நான் அதாவது நாலு வருஷம் நாலே முக்கால் வருஷங்குது உனக்கு. அப்புறம் இன்னும் ஒரு மாசம் கூட்டி கொடுக்குறேன். எதுக்காகனா இடையில நாலு நான் ரெஸ்ட் ஒன்று வந்துருக்கிறாராம். அது அதெல்லாம் அவங்களாம் சொன்னாக்கா அப்பப்போ கேர் வர மாதிரியே பண்ணுவானா அவர் இடையில இருந்துன்னு அவருக்கு வேலை விட்டார் ஆண்டவர். நீ ஜனங்களுக்கு நன்மை செய்யணும், தீமை செய்யக்கூடாதுன்னு. அவன் என்ன பண்றான், ஒவ்வொரு நேரத்துல பிடிக்காம பக்தர்களை பார்த்த அப்படியே சொல்ற மாதிரி, அப்படியே கீழே விழுந்துற மாதிரி, நிற்க முடியாத மாதிரி, கால் வலிக்கிற மாதிரி, முதுகு வலிக்கிற மாதிரி அப்படியெல்லாம் இருக்குமா. அப்போ வந்து ஆண்டவர் ஆண்டவர் நம்ம கூடும்போது ஆண்டவர் அவங்க பே பேசணும். அப்புறம் ஆண்டவர் யார் எனக்கு திட்டுறது, யாரோ ஒரு பையன் மைய இங்கே வாங்கி வாங்கி வச்சுக்கின்னு அவன் என்னமோ இது பண்றான், நம்ம தலையை சரி வைக்கிறான், நம்ம யாருன்னு தெரியலன்னா இந்த பக்கம் அவன் அவன்னு சொல்லிட்டு நீ ஏன் சொல்லலைன்னா இப்போதோ போறேன் அப்படின்ட்டு அப்படி போடு போல ஆவியானவர் கிரி செய்ய ஆரம்பிச்சார். எப்போ ஆண்டோட பிள்ளைகள் வந்து ஆண்டருக்காக பக்தியா வாழ்ற பிள்ளைகளுக்கு பிசாசு மற்ற ஜனங்கள் மத்தியில, அதாவது ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளாத ஜனங்கள் மத்தியில நம்மளை துன்பப்படுத்த துயரப்படுத்தும் போது ஏசப்பா இறங்கி வந்து நம்மளோட இப்ப இடையே பேசுவாராம். அப்படியே அவர் பேசும்போது அவங்களுக்கு தெரியும், ஐயோ இவங்க ஆண்டோட பிள்ளைகள். எதுக்காக நான் பேசுறேன்னா வேலை வீட்டுல அந்த ஆண்டவர் ஒண்ணு பேச மாட்டார் யாராண்டியும். அவங்க எவ்வளவு துன்பத்தின் பாதையில ஆண்டருக்காக உழைக்க உழைக்க துன்பத்தின் பாதை துயரத்தின் பாதையெல்லாம் பிசாசு போட்டுன்னு இருப்பானா. ஜன சில ஜனங்க பொறாமைப்பட்டு எங்களை எங்களை உயர்த்த முடியல, இது எத்தனை ஆண்டுகள் வந்து எத்தனை ஆண்டுகளா இங்க வந்திருக்கிறாங்க, எத்தனை ஆண்டுகளா நடத்துறாங்க, எப்படி அந்த அந்த ஊழி குடும்பத்தை எப்படி நடத்திட்டு வந்தாங்க, ஊழியத்தின் பாதையில் எப்படி நடத்துனாங்க, எவ்வளவு பேர் நிந்திச்சிருப்பாங்க, சில பேர் சந்தோஷப்பட்டிருப்பாங்க ஆண்டோடைய பிள்ளைங்கள்லாம் அப்படின்னு. சில தாய்மார்கள்லாம் அப்படியே வாழ்த்துவாங்க, நீங்க நல்லா இருப்பீங்க வரப்போற காலத்துல ஆண்டோடைய பணியா, இந்த பிள்ளை ஊழிக்காரன், இந்த பிள்ளை ஊழிக்காரன், இது ஊழிக்காரின்றிய, அது மாதிரி யாரும் சொல்ல மாட்டாங்களே, உலக வேலைக்கு தானே படிக்க வைக்கிறாங்க, நீங்க ஊழிக்காரன் ஊழிக்காரி, இது ஊழிக்காரன் ஊழிக்காரின்றீங்களே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க ஆவிக்குரியத்துல இருந்த ஆண்டோட பிள்ளைகளெல்லாம். அப்படி கர்த்தர் வந்து ரொம்ப அருமை அருமையெல்லாம் நடத்திருக்கிறாரு. கடைசியில் வந்து இது ஏதாவது ஒரு பிரைஸ் வாங்கணும் நீ. ஆண்டவர் வந்து அவர் வந்து கோல்டு இடமே இருக்குது, அங்க நிற்கிறாரு. அவர் வந்து இப்போ ஆவியா இருக்கிறாரு, கீழே இறங்கி வர்றாரு. நம்மளுக்கு எதனா வாங்கினா சொல்லுவாராம், அவங்க தரணுமா வாங்கி தரணும் இல்லைனாக்கா இருக்குதான் ஆண்டவரே போதும் அப்படின்னா பிரைஸ் கொடுக்க பிள்ளைகள் அங்கே இருக்குதுங்க. அது அது பிரைஸ் இருக்கிற சில டம்ளர்ல மூட்டை கட்டி போட்டு வச்சுட்டு ஒரு பக்கம் அது அது ஜெப்சின்னு கிடக்குது, எல்லாம் இருக்குது அப்படின்னாக்கா ஆண்டவர் சொல்றேன் இல்லை இல்லை ஒரு பிரைஸ் ஒன்று வாங்கினோடனே எஸ்தர் வந்துச்சு போன் போய் எடுத்து பிரைஸ் நிறைய டம்ளர்ல எடுத்து நாங்கள் அடிக்கிச்சு. அப்புறம் பிரைஸ்னு அது ரெண்டு டம்ளர் எடுத்து புதுசாக இருக்குது. இதை பற்றி ஆண்டவர் கொடுத்துட்டார் கொடுத்துட்டார் அதை நினச்சி ஆண்டவர் சந்தோஷப்பட்டார். பத்தியா எவ்வளோ இருக்கிறதுல நம்ம சந்தோஷம் பண்ணலாமா. ஸோ கர்த்தருடைய பரிசு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் ரொம்ப நல்லவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நிறைய இதெல்லாம் அவர் பே- பேசிக்கிறார். இன்னைக்கு கூட ஆண்டவர் பேசினே இருந்தார். அப்புறம் நான் சொன்னதெல்லாம் சரியே என்பார். சரியே அப்படின்னா அவர் வந்து நம்மளுக்கு சொல்றது சரியா. ஏற்ற வேலை சொல்லனா சும்மா உன்னை அண்டி வந்து அது கூட வந்து கரெக்டாக நான் சொல்ற வார்த்தை சொல்லினது அவங்களாட்ட பேசினுக்கிறேன். எப்படி திருத்தணுமான்னு திருத்துறேன்னு ஆண்டவர் சொன்னார். கர்த்தர் தாமே உன் பிள்ளைகளால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாங்க. நீ நெடுநாள் இருந்தால் ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்கள், உன் பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். இதுதான் உன்னை குறித்து தேவனுடைய நோக்கமா இருந்தது ஆண்டவர் சொன்னாரு. அதுக்காக ஆண்டவருக்கு முழு அல்லேலூயா சொல்லுவோமா?